அண்ணன பாத்தியா அப்பட்ட ஓ ஓ பண்ண பக்கம் கீழ போனாலே பொண்ணுங்க எல்லாம் சுத்துது தன்னாலே.
அதுக்கு என்ன நேரம்
கேட்காம கேட்காம கொஞ்சங்க
கேட்காம கொஞ்சம் நேற்று முழுக்கால் வந்து
அது வந்து நீங்க எடுக்க போற பைக் வந்து சின்ன சாலி ஒன்று எடுத்து விடுங்க.
சாலி கூடி போச்சு.
ஏன்
அந்த நுழம்போண்டு கிடக்கு. ஓவர்டேக் பண்ண பாத்ரூம் வேற மாதிரி கிடக்கு.
உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
எதுவும் செய்யுது. உங்களுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வந்து வாங்கி தர போறீங்களா என்ன? என்ன வேணும் சொல்லு. பண்டியோ
பண்டி வேணுமா?
என்ன
இப்ப என்னமா நீங்க உங்களோட வீட்டை எப்படி செய்வீங்களா? குப்பை போடுறாரு. ஏன்? அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பிஸியா?
நான் செல்வரூபன்.
சஸ்வின் சஸ்வின்
நீங்கள் சத்தமா சொல்லுங்க. ஆ ஆ சஸ்வின் சஸ்வின் வந்து இங்கே போற உடனே வந்துட்டு குரல் கொஞ்சம் மாறிட்டேனே.
சவுண்ட் ஐசியல் கொஞ்சம் குறைஞ்சு கூடித்தான் வேலை செய்யும்.
குறைஞ்சிட்டுது.
ஓ என்னென்ன காலம் வந்து கேட்டாரு உங்களை?
நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எடுப்போம்.
ஓ, நான் வந்து கேட்டிருந்தேன், தஸ்வின் பாருங்களா யாழ்ப்பாணம் போட்டுருவோம்னு சொல்லி உடனே சொல்லியிருந்தார். முதல் தாயைத்தான் இப்படி பார்த்தா, தங்கச்சி இப்படி பார்த்துட்டு சொன்னா, அப்போ தங்கச்சி வந்து சின்ன லுக் கொண்டு விட்டுருந்தால் விட்ட கையோட வந்து தஸ்வினுக்கு விளங்கிட்டு சொன்னேன் நான் வரையிலேண்டு.
ஆ ஆ
அப்போ நான் கேட்ட தங்கச்சி என்ன கூட்டிட்டு விட்டோன்னு சொல்லி ஓ சொன்னோன்னு உடனே கட்டி பிடிச்சி எனக்கு ரெண்டு பக்கம் ஒரு கொஞ்சி போட்டு விட்டார்.
ஆ சரி. அவ என்ன கடை சஸ்வின்? நான் கூட்டில போறேன்.
கொடுக்கூடா கொடுக்கூடா கொடுக்கூடா.
ஆ ரைட். சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு விஷயத்துக்கு வருவோம். உண்மைக்கு வந்துட்டு பார்த்தா தெரியும், நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து வீட்லேருந்து சமையல் வீடியோலேருந்து எல்லாமே வந்து செய்கிறது. அப்போ அண்ணா வந்துட்டு இன்றைய தினம் எங்கள் அத்தை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்போ அத்தையை வந்துட்டு ஏத்துறாக்காக போக போறீங்களா என்ன?
ஓ, அவ கூட்டி கொண்டு வருவோம்டா. அப்புறம் அத்தையாக்கள் சொல்லிச்சுன்னா இது ஒரு வீடியோ ஒரு பதிவு செய்வோம். உண்மைக்குமே வந்து நான் ஒரு வித்தியாசமா நான் ஒரு வித்தியாசம் என்று சொல்லி உறவுகள் எல்லாருக்குமே வந்து தெரியும்.
கண்ணால் தானே நாங்களும் போய்
என்ன வித்தியாசம்?
இல்லை, எல்லா விஷயத்திலையும் ஒரு வித்தியாசம்ன்ற மாதிரி இப்போ உங்களோட மனசு கொஞ்சம்
என்னவா எனக்கும் விளங்கல.
இல்லை தெரியுமா, கடுமையாக யோசிக்கிறேன்.
சரி
நான் புறம் அவனுக்கிட்ட நான் ரகசியம் சொல்றேன், அது என்ன ஒரு காரணமா இருக்கு அந்த விஷயம் நான் சரியா
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு இதில் என்ன கதைக்கிறாங்கண்ணே.
இல்லை. நானும் மத்தியான டைம்ல வலிக்கிறதே இல்லை. அம்மா சொன்ன தான் சமைச்சு வைக்கிறேன் நீ போ.
ஓ அப்போ நாங்கள் இப்போ வளர்க்குறாங்கன காரணம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய நாள் ஆச்சு எங்கள் யாழ்ப்பாணம் டவுனை வந்துட்டு போய் பார்த்து. அப்போ நாங்கள் போகிறக்கான காரணம் வந்து யாழ்ப்பாணம் டவுன் எங்க சுற்றி பார்த்துட்டு அப்படியே அத்தையை வந்து கூட்டிகிட்டு வர போகிறோம். அப்போ அதை தான் வந்து சஸ்வினுமே வந்து ஃப்ரீயானதால வந்து நாங்கள் சஸ்வினையும் கூப்பிட்டு போகிறோம். என்ன ஐயா சஸ்வினையும் கூட்டிகிட்டு போகிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் டவுனை சுற்றி பார்க்குறது தான் வந்து இன்றைய வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. டெய்லியாக வந்து வீட்டிலேருந்தான வீடியோலாம் போடுறது. அப்போ அண்ணாக்குமே தெரியும் தானே, நான் வீட்டை வந்து சமையல் வீடியோலேருந்து அதெல்லாம் நான் செய்கிறது.
கூடுதல் இல்லை. நானே தான் சொன்னேன் அன்றைக்கு, அடே விதுசன் அப்படின்னு சொன்னா யாழ்ப்பாணம் போறேன் தானே, இப்போ இந்த அத்தையும் கூட்டிக் கொண்டு வா பம்பலா பம்பலா போயிட்டு வருவோம் என்ன சொன்னா ஒரே நீங்கள் குக்கிங் வீடியோவாக போட்டு கொண்டு இருப்பீங்க.
இன்றைக்கு அவனுக்கு நல்ல ஒரு மனசு வந்துடுது தெரியுமா?
ஆனால் அப்படி இருந்தாலும் உங்களுக்கண்டு ஒரு கொஞ்சம் உறவுகள் வந்து ஆதரவு வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க கொடுக்குறீங்க.
ம் ம்
உண்மைக்குமே நன்றி. அதே மாதிரி நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இப்போ யாழ்ப்பாணம் ஒரு வழி இடங்கள் எல்லாம் ஒன்றும் சுற்றி பார்த்து கொண்டு இருந்தால் பார்க்குறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக ஒரு சந்தோஷமான ஒரு
கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் என்ன?
இன்றைக்கு அப்படி அதை விட எனக்கு என்ன சந்தோஷம்டா செல்லரோன்னு கூட்டிட்டு போறானே எங்களை.
காணொலியாக இருக்கும்.
அம்மா பாத்தியா நம்ம நீ கூட்டிகிட்டே போறேன்.
ஆனா கூட்டி கொண்டு போறேன் சிலவு ஃபுல்லாவே எங்கள் இந்த விதுசன் அண்ணா
சில
இல்ல என்ன
தர்றார்.
வேண்டா என்ன நாங்க இதுக்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க அத்தி, அவ்வளவுதான் வித்தியாசம்.
சரி, அது பிறகு நாங்கள் ஒவ்வொரு ஒரு காணொலி நார்மலாக வந்து பார்ப்போம்.
அப்ப என்னத்துல போக போறோம் நாங்கள்?
பிரன்படியில் இந்த வாகனங்கள் நிற்கிதானே, அதில் எடுத்துக்கொண்டு போவோம் என்ன.
ஆ சரி ஓகே. அப்ப நாங்க அதெல்லாம் வந்துட்டு போக போறோம். அப்ப அம்மா வந்து அதெல்லாம் வாரா. அப்ப அம்மா வந்துட்டு பின்ன சமையல் வந்துட்டு இல்ல மதியம் சமையல். அப்ப அதெல்லாம் வந்து வேலைக்கு வாரா, வந்தான்னா வேலைக்கு வந்து சமைக்கலாம்னு சொல்லி அங்க தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க.
அம்மா சொல்லு.
இன்றைக்கு அம்மா தான் வந்து சமைக்க போறா. இப்போ செல்லக்கிளி இப்போ இன்றைக்கு ஹாஸ்பிட்டல் போறதால வந்துட்டு அம்மா தான் வந்துட்டு இன்றைக்கு மதிய சமையல் இல்லை. அம்மா சமைப்பான்ட்டு அம்மா வீட்டு வாரேன் என்ன.
ம்
ஏன்னா அம்மம்மா சமைச்ச பிறகு சாப்பிட மாட்டேன் ஒருத்தரும்.
அது இருந்தால் மற்றது வந்து இப்போ இந்த எங்களோட தங்கச்சி தான் வந்து வீடியோ எடுத்து நிற்கிறாள். வீடியோ எடுத்து கொண்டு ஜோதிச்சு கொண்டு நிற்கிறாள். எப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து நார்மலாக வந்து ஒரு சில பேர்ட்ட மனநிலைமை எனக்கு வந்து தெரியும்.
மீன் எல்லாம்
எப்படி யோசிக்கிறான்னு சொன்னால், எப்படிடா விதுசன் இந்த வீடியோ நீ டக்குன்னு எடுத்து முடிக்க போறாய் எனக்கு என்று சொன்னா கூட கை கூட பட பட படக்குது.
ஆ மீன் இல்லடா பரதாப்பனால மண்டை
என்ன ஏன் ரெண்டு மூணு நாள் ஆச்சு மீன் பழுதா போறாங்க.
ஆ மீன் பழுதா போயிடும்.
இப்பதானே பிள்ளை வேண்டி நீங்கள் காலம் ஒரு பத்து நிமிஷம் வராது.
ஆ சரி, அப்ப நாங்க இப்ப கணக்கு காய்ச்சி கொள்ளாம இப்ப நாங்கள் போற விஷயத்தை வந்து பார்ப்போம். நாங்கள்
ஆனா விசன் ஒரு நிமிஷம் மற்றது வந்து பார்த்து விசனும் மீசனும் எல்லாம் வளைக்குது.
இங்க தாடிய பாரு, தாடிய பாரு, இதுக்கு நான் கணக்கு வந்துட்டு.
ஆஹ் அன்றைக்கு என்ன விஷயம்னா, அன்றைக்கு என்ன கேட்டுதான் அண்ணா அந்த தாடி மீசை வளர்றாங்க என்னடா செய்யலாம்னு
ஆமா இது பொய்யாம்மா, அந்த வெளியாட்டு சொல்லி பாடுங்க.
இல்ல அப்படி கதைக்க இங்க ஆரோல் சொன்னது விருசனா நூற்றலா பாய்
வீடியோ அப்ப கட் பண்ணி விடுவோம். சரி என்ன பாய்
நியூட்ரலா போய் தெரியாது சொக்கோ
நூற்றலா பாய்
இல்ல இப்ப வயசு.
லைக்கிதான்
ஆனா சிங்கள படியல் மாதிரி கொஞ்சம் வடிவா கிடக்கு என்ன பார்க்க.
வடிவா பொடியன் தானே.
வடிவான பொடி தானே என்ன.
அப்ப நான் சொல்ல அப்புறம் அதுக்குன்னு சொல்லி நான் சொல்லுவேன் நான் படிவில்லைங்க, நீ நான் படிவேன்.
இல்ல அது சில பேர் வந்து சில நேரங்கள்ல அப்படி இப்படித்தான் எழுதிவிடும். அதை நீங்க கணக்கெடுக்க விடுங்க.
ஆஹ் அது ஒரு கணக்கு இருக்கலையே நாங்கள். சரி, ஆனா நீங்கள் வந்தாலும் அப்படி வந்து அழிக்க மாட்டீங்களே என்ன?
மற்றது தெரியும் தானே அவையில் வழி என்ன இல்ல அவைய மனசு கஷ்டப்படும் இல்ல
அந்த வந்து இப்ப படிவான்னு சொன்ன ஆஹ் அப்ப எப்படி வந்தாலும் வேற அழிக்க மாட்டேன். நீங்க பண்ற நீங்க வடிவா பண்ணுங்க, அழிக்க மாட்டேன்.
இல்ல இல்ல உண்மையா வந்து இந்த பேட் காமெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து ஒரு கட்டத்துல முதல் அழிக்க நான் தான். ஆனா இப்ப நான் வந்து பேட் காமெண்ட்ஸ் எழுதுறாக்கள் நான் விட்டுட்டேன். அப்படி ஏன்னு சொன்னா அவைக்கு மனசு சரியான மாதிரி கஷ்டப்படும் இல்ல.
ம் ம் ஓ அன்றைக்கு ஒரு கொமெண்ட் பார்த்துட்டு நான் வந்துட்டு அழிக்கிறேன் தானே கொமெண்ட் போட்டோன்னு.
அப்ப அது
அப்ப அந்த ஆள் கவலைப்பட்டு சொல்லுது என்னண்டா, தான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பந்தி அடிக்கிறேன்னு அதை என்ன நீங்கள் அழிக்க மனசு வருது உங்களுக்கு?
இல்ல நான் என்னத்துக்காண்டி நான் அந்த கொமெண்ட்ஸை வந்து அழிக்காத காரணம் என்னன்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா நான் சரியா பன்னெண்டு மணிக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்து அந்த பேட் கமெண்ட்ஸ் வந்து பன்னெண்டு பத்து பன்னெண்டு காலுக்கு நான் வந்து டிலீட் பண்ணிட்டேன்.
ஆ
அது சரி என்ன வேற ஒன்றும் வரையில தாண்டிட்டு நான் நித்திரா போயிட்டேன்.
ஆ
நித்திரா போயிட்டு ஒரு விடிய பிறகு நாலு அஞ்சு மணி போல பார்க்கிறேன். அதே கொமெண்ட்ஸ் அவருடைய பந்தி அப்படியே லைனு கழுவி கிடந்தது. அப்பதான் என் மனசாட்சி கிடந்து உறுத்துச்சு. அப்படின்னு சொன்னா சரி ரூபன் என்ன சொன்னால் நான் அழிக்காம விடுங்கோ என்ற மாதிரி இந்த மனசு கிடந்து சொல்லிச்சு.
சரி சரியா. அப்ப அவங்க பண்றாங்க பண்ண அதை நாங்க ஒரு கட்டத்துல விட்டுட்டு இப்ப நாங்கள் போற வேலையை பார்ப்போம்.
சரி
என்ன போய்க்கிற இடங்களை சும்மா பார்த்துக்கொண்டு அப்படி வந்துட்டு போவோம். போய் எங்களை யாழ்ப்பாண பக்கம் இப்ப தெரியும் கூடுதலா வந்து பண்ண பக்கம் அப்படி வந்து இடங்கள் கிடக்கு. என்ன அந்த பாட்டு கிடக்குல்ல, பண்ண பக்கம் வைக்கல போனால் அந்த பாட்டு இருக்குல்ல சசின்.
இன்றைக்கு சில நேரங்களில் எங்கண்ட காணொலிகளையும் சில நேரங்களில் ஒரு சரிசமனாகத்தான் இருக்குமென்ற மாதிரி சொல்றேன் நான்.
அது பாருங்க, அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. என்னவா இருந்தாலும் ஒரு கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கு, நீங்க சமாளிச்சு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க வீடியோ பாருங்க.
ம்
உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும். இப்ப நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாம போவோமே நம்ம. அப்ப அம்மம்மா நாங்க வந்துட்டு இப்ப யாழ்ப்பாணம் சுத்தி பார்க்க போறோம். சரியோ? என்ன ஒழிக்கிறீங்க?
வெயில் வெயில்.
வெயிலுக்கு ஒழிக்கிறான் அம்மம்மா. எங்க சஸ்வின்?
அம்மா அப்படித்தான்
சஸ்வின் எங்க சஸ்வினை உண்மைக்கு பாருங்க, சின்ன பிள்ளை தான். என்ன எனக்கு பிடிச்ச பிள்ளை தெரியுமா? நான் தூக்கி கொண்டு திரியேன்னா விட மாட்டேன் தெரியுமா? சின்ன பிள்ளைகளுக்கு எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் வச்சா பார்க்கணும், கொஞ்சம் அணிஞ்சு கேட்காம கேட்காம கொஞ்சங்க.
கேட்காம கொஞ்சம் நேற்று முழுக்கால் வந்து வீட்டை படுத்துட்டு தெரியுமோ.
ஆ சரியா. இப்ப நாங்கள் அம்மாவுக்கு சொல்லி போட்டோம். அம்மா போயிட்டு வரோமே, நாங்கள் சுத்தி பார்த்துட்டு வரோம்.
பாய் சந்திரன் பாய்.
பாய் அம்மாக்கு. சரி பாய், நான் போவோம்மா.
படிங்க.
என்ன மீன் கொண்டு வரீங்க?
சூட சூட
எப்படி வியாபாரங்கள் இந்த மாதிரி பரவாயில்ல.
பரவாயில்ல. ம்
அண்டைக்கு மணியா இருக்கு. வீடியோ பார்த்துட்டு சந்தோஷப்பட்டவன் நல்லா கதைக்கிறீங்களா?
வேற மீன் கிடக்கு, நண்டதும் கிடக்கு இல்லையே?
இல்லை இல்லை
என்ன சாப்பிட்றீங்க?
இருக்கிறார் இருக்கிறார்.
ஆ
இந்த வெயில மீன் சாப்பிடுறது யாரும்?
சும்மா அதை கட்டி கொண்டு வேட்ட.
ஆ போட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு போய்கொண்டிருக்கோம்.
சரி வாங்க வாங்க சந்தோஷம்.
அதாவது வந்து இது எந்த இடம் அண்ணா?
புத்தூர்
புத்தூர் தாண்டி வந்து போய்கொண்டிருக்கோம். என்ன
ம்
இடங்க நல்லா கிடக்கு. ஆமா ஏசி புள்ளி இருக்குது, மணியா கிடக்கு.
எங்கே இல்லை இல்லை
வேணே நீங்க அப்படின்னு எடுக்கலாம் தானே?
எடுத்துருவேன் நான் ஒரு கொஞ்சம் நாள்ல.
எடுங்க, நல்லா ஏசியா கிடக்கண்ணா. ஆ இப்படி பாட்டு போட்டு ஒன்று போ மணியா இருக்கும். என்ன
பாட்டு படிக்காது.
எப்பதான் காலம் பெற போதும் அப்படி இல்லாம
ஒரு கதையும் இல்லை தெரியுமா? கேட்டோன்னா ஒரு கதையும் இல்லை.
அதுதானே. என்ன அப்படி உங்களுக்கு போன தாராங்க?
பழகுற பழக்கம். இது என்ன வேன் என்ன
ஐயோ இப்படி ஓவர்டேக் பண்ண இருக்குது. பாத்ரூம் வேற மாதிரி கிடக்கு.
யோசிச்சேன் அப்படின்னா கொழும்புக்கு என்ன ஓடுற
அதுதான் இங்க பாருங்க, நடுவு பிள்ளை தெரியுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு போலீஸ்காரன் வந்து உங்களை போட்டு அவரு கூப்பிடுறாங்க, சான்ஸ் இருக்கு.
அப்படிங்க வெளியே போடாம புரியல. திருப்பி காட்டுங்க ஆக்கள் எல்லாரும்.
சரி இப்படியே போட்டுமே. இது எந்த இடம் இப்ப?
இதுதான் புத்தூர் வர போகுது பெருசா.
புத்தூர் என்னமோ தான் பெற போதான். சரி ஓகே, பார்த்தா தெரியும். இப்ப நாங்கள் முன்ன முன்ன பாருங்க போறோம். இது நல்லா கிடக்கு அம்மா. எப்படி உங்க அந்த ஏசி அனுபவம்?
என்னதை சொல்ல, வெயில் இல்லாம விருப்பம் இல்லை எனக்கு.
ஆனா அத்தைக்கெல்லாம் பெருசா அது உள்ள விருப்பம் இல்லை. என்ன கார் உள்ள தெரியுற எல்லாம் அத்தைக்குமே.
அம்மானே சொல்லிட்டா, அம்மானே சொல்லுவா, உனக்கு இருபத்தாறு வயசு பிறந்த நாள் வாரே கிடையில, உனக்கு நான் நல்ல ஒரு மோட்டர் சைக்கிள் எடுத்துருவேன்.
ஆ இல்ல அது அத்தை சொன்ன சரிதானே.
ம்
முதல் படிப்படியா தானே போகணும்.
ஓ
முதல் பைக், அது வந்து நீங்க எடுக்க போற பைக் வந்து சின்ன சாலி ஒன்று எடுத்து விடுங்க.
சாலி கூடி போச்சு. அந்த நுழம்போட்டு கிடக்குது இல்லை?
ஏன் அப்போ இல்ல நுழம்பு வந்து மரியாதை இல்லை. சாலி என்றால் ஒரு பரவாயில்லை. அப்போ ஒரு நாற்பது மிஞ்சி ஓட மாட்டீங்க சரிதானே?
ஆ ஆ பாப்போம் எல்லாம் கால நேரம் வரைக்கும் வருந்தான் எங்களுக்கு வேணே.
உண்மைக்குமே கட்டு மற்ற மற்றது இப்ப வயசு இருக்கு தானே.
எதுவும்
ம் ம்
என்ன பிரச்சனைன்னா எதுவும் வராதுன்னு இல்லை.
ஆ
அப்படி நாங்க நினைக்க கூடாது.
ஆ
எல்லாம் வரும், எல்லாம் சரியா வரும் நினைக்கணும்.
ஆ ஓகே, நாங்களுமே வந்து இடங்கள் எல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம்.
உம் இப்ப ரூவண்ட இதால உண்மையா நான் அப்படி போறதும் இல்லை, நான் போகணும்னு ஆசைப்படுறதும் இல்லை.
பாருங்க, இன்றைக்கு நல்லா இருக்கும். ம்
இன்றைக்கு இருந்த அப்புறம் சரியான்னு தானே
எப்படி நாங்கள் போட்டோம் தனியாக தானே போயிருக்கோம். இப்போ நீங்கள்
ஓ, இதுல நிறைய வெங்காயம் கிடக்குடா, வழியா இருக்கு.
அதான் அடே
பிடுங்கி போமே.
இல்ல என்ன போட்டு விற்கிறேன்.
இது அந்த கண்ணாடியை பாவிசம் போகிற படிவாக கொண்டா
அந்த பாட்டை பாடுங்க அண்ணா.
என்ன பாட்டு
அண்ணா பாத்தியா அப்பட்டை ஓ ஓ நா ஏ பாத்தியா பாடுங்க.
அது என்ன சொல்லி பாட்டு நீ படிக்கிற சரியோ இல்லை கேட்க
அப்ப நீங்களா வந்தாங்க நான் பிடிக்கிறேன்.
இல்ல எனக்கு தெளிவா பாட்டு அதுவும் சொல்ற பாட்டுல கேட்க பயமா கிடாது.
இல்லை நீங்க பாடத்தான் போகணும். என்ன பாட்டு பாடுங்க இருக்கா? சும்மா பாடுவோம் ஒரு வேலை பாடுங்க அண்ணா.
வேணாம் ப்ரோ, படிக்க பிள்ளை தாசியா படிச்சு காட்டேன் சரியா?
ஆ சரியா, ஓகே. அப்போ போய் கொண்டிருக்கோம். இப்போ அத்தையும் வந்து கால் பண்ணினவன் என்னட்டா தான் வந்து வழியில வந்துட்டுனா வேலைக்கு வராட்டிலாம் அண்ணா.
அவன் என்ன வேலைக்கு முடிஞ்சது?
இல்ல கிளினிக் டைம் தானே, அப்ப கொஞ்சம் வேலைக்கும் தானே அம்மா போனவா,
ம்
செல்ல செல்ல ரூபாய் வேற எங்கேயும் போக கூடாது.
அப்ப அதனால முடிஞ்சது போடும். ஓய் வேற எங்க எங்க போறேன்?
என்ன
அம்மா அந்த யாழ்ப்பாணம் சுடலையம்மா காட்டிட்டு வருவோமே.
என்ன காட்ட எவ்வளவு இடங்களை கிடக்க வேண்டாம், அங்க உண்ட காட்டுகள் என்ன
அதானே அப்படின்னு இல்லை, வாகனங்களோட கேஷ் வாகனம் அப்படின்னு சும்மா இரவுலனாலும் சொல்லி வேண்டிக் கொண்டு போவோம் எல்லாருமா சேர்ந்து.
ம்
அத்தியாக்கள் குடும்பம், அப்பம்மாக்கள், எங்கன்ற ஃபேமிலி
ம்
என்ன அத்தியாக்கள் குடும்பம்.
எல்லாருமா சேர்ந்து ஒரு அது அம்மனத்தியாக்கள் கைந்தண்ட
ஆஹ்
ஆ அப்ப எல்லாரும் போனோம்னா சந்தோஷமா போய் வரலாம்.
என்ன சரியில்லை இல்லை ஆளுக்கு ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லா இடம் பார்த்து கொண்டு. ஓ இப்ப அத்தை சொல்லி கிடக்கு. இப்ப நீ வேலைக்கு வராட்டி தான் பார்க்கணும், பஸ்ல ஏறிடுவேன்
சே அம்மா அம்மாவை அம்மாவை வசூல விட இல்லாத அப்படி
அவ பஸ்ல எங்க மினாக்கட்ட போற.
இல்ல.
ஆ என்ன ரூபன் பஸ்ல வாரோப்ப மினாக்கட்ட இங்க இருந்து போற
அம்மாவை அப்படி வசூல விட இல்லாதா? அதானே
இவ்வளவு
ஆனா அண்ணாக்கு நல்ல வடிவா தான் கிடக்கு தெரியுமோ?
என்ன போ
கார் தெரியுமோ?
ஏன் பிரச்சனை? இப்ப என்ன வெயில் உள்ளவங்க கண்ணாடி
ம்
இல்லை அப்படின்னு இல்லை. அவன் வீசம் தான் சொன்னோம், நான் கார் ஓடினாவன் நீ கண்ணாடி போடணும் உண்டு.
அதனால வடிவா இல்லை இருக்கு.
ம் பதிவு பிள்ளைகளெல்லாம்
ஏன் ஆளையாள் ரசிங்க சசி.
சரி நாங்க போவோம்.
அப்ப உங்களோட
சஸ்வின்
கதவு திறந்துரு மட்டும் பயமா கிடக்கும். நான் இல்ல இப்படி எல்லாம் பிடிச்சிருக்கிறேன்.
சஸ்வின் சந்தோஷமோட அன்னைக்கு பெரிய சந்தோஷமே வேலைக்கு.
சசி இப்ப வேற யார் எங்களோட திரும்ப பாரு. அது பெரிய மாமா தெரியும். அம்மம்மா
ம் இப்போ அவங்க அண்ணா கார் ஓடுறாரு.
வாரா என்ன? அப்ப அம்மம்மா திரும்ப வரைய கூட்டி கொண்டு வருவாங்க.
என்ன ஒரு வாகனத்தில் ஓவர்டேக் பண்ணுறது தெரியல,
காய்ச்சி காய்ச்சி
ஓ
சிக்னல் போட்டார். ஆனால் விடுறே இல்லையா?
ஏன் இப்படி செய்றீங்க?
இல்லை என்ன இல்லை என்ன ஓவர்டேக் பண்ண விட இல்லை.
சிக்னல் போட்டு நாங்கள் விட்டு கொடுக்கணும் இல்லை? ஆ
பின்னால் வேறு வேறு
இப்போ பின்னால் வருதானே.
என்னடா
கோன் அடிக்கிறாரு.
ஆனா பாவம் சரியில்லை.
ஓ
விடுவோம் வேற தான் காடுங்க ஓட்டை கொண்டுறானே
ம் பாருங்க வருது. அங்கே பாருங்க, நாங்கள் போய்க்கொண்டிருக்கோம்.
சரியில்லை, விட்டு கொடுக்குறேண்ணா
ஓ இடங்கள் மடிவா தாங்க டக்குன்னு.
கோப்பேன.
ஓகே, பார்த்தா தெரியும். இப்போ நாங்கள் கல்லியங்காட்டுக்கு வந்தாச்சு என்ன.
ம்
சில ரோடோட கதைக்க கூடுதலாக கல்லியங்காடுன்றது தான் சில சொல்கிறோம் இன்னும்.
தயவு செய்து உள்ளே வந்ததும் கதவை மூடவும்.
ம் அது இப்படி செய்யக்கூடாது பிள்ளை.
வாங்க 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 வாங்க.
இது இப்போ தட்டி இருந்தா
அந்த இவ்விடத்துல அந்த கல்லியங்காடி அந்த ஆடா
தயவு செய்து உள்ளே வந்தவுடன்
இதெல்லாம் நம்ம அந்த மா வாங்குறது கல்லியங்காட்டுல
அது இடத்துல
கதவை மூடவும்.
இங்கதான்
இங்கதான் என்ன ரோட்ல
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
எதுவும் செய்யுது.
அவ
ஆமா, என்ன கேக்குறீங்க நீங்க?
அந்த கல்லியங்காட்டுல அந்த மா வாங்குறேன்.
உங்க தான் மா வாங்குறது கல்லியங்காடு.
எங்க கல்லியங்காடு சரியா மேடம்?
உங்கதான் அங்கதான்.
வேற
ஆமா, உங்கதான்.
வேணியன் போமே.
ஓ இப்போ நாங்கள் அந்த இது கிட்ட வந்தாச்சு, நல்லூர் கிட்ட கிட்ட.
நல்லூர் வந்தாச்சு.
ஓ
நானடா நல்லூருக்கு போய்க்க இந்த பஸ்
ரெண்டு ஒரு நாள் திருவிழா டைம் போவோம்.
திருவிழா டைம் போவோம். அதுக்கு இடையில இடையில போவோம். போய் நான் அதுல ஐஸ்கிரீம் எல்லாம் குடி
ஆம்புலன்ஸ். ஆனால் ஆம்புலன்ஸ் டிரைவர் நல்லா ஓடிடும் வேணும். ஓ
அவைக்கு எல்லாத்தையும் கொடுப்பீங்க. உங்களுக்கு
ஆனால் அண்ணாவும் நல்ல ஒரு பழக்கம் பிடிச்சிங்கல்ல அண்ணா, எல்லாரோடையும் நம்பி தந்து விடுறாங்கன்றக்கு நல்ல
என்னப்போ
எல்லாரும்
பழக்கம் தானே.
இந்த வீடியோ பார்த்தா என்னமோ தர மாட்டாங்க.
சரி
உன்னை கதையை ஃபுல்லா பிள்ளை நம்பி தந்து விடுறாங்க, நம்பி தந்து விடுறாங்க, நம்பி தந்து விடுறாங்கன்டா என்ன உன்னை கதை?
இல்ல, இந்த காலத்துல தெரியாது, ஒரு நூறு ரூபா காசு கொடுக்காதுலானே.
ஏன் அப்படி இல்லை, அதை விட ஒரு சைக்கிள் கேட்டாலே பயப்படுது தர.
ம் இந்த பெரிய காசு தந்து விடுதல் தானே.
நான் இப்ப இல்லை, பத்தாம் வயசுல இருந்து அப்படித்தான்.
ஆ உங்க எப்படி ஃபுல்லா தெரியுமா வேலுக்கு?
ஓ ஃபுல்லா தெரிஞ்சுட்டே தான் தரான், இல்லை தர மாட்டான்.
ஆ இப்ப பார்த்தா தெரியும். நாங்கள் நல்லூர் கிட்ட கிட்ட வந்தாச்சு. பாருங்க, நல்லூருக்கு பக்கத்துல அந்த முன் சைட். இந்த ஆம்புலன்ஸ் கொஞ்சம் முன்னுக்கு போச்சுன்னா நல்லூர் வழியா காட்டலாம்.
எல்லாரும் ஆம்புலன்ஸ் ஒரு கேட்டு பதினஞ்சு விட மாட்டோம்.
ஆனால் நல்ல ஓடுறாங்க ஏம்மா?
ம் ஹாஸ்பிட்டலில் காய்ச்சி துடிச்சல்.
ஓ இங்கே பாருங்க, நல்லூர் பக்கத்துலேயே நல்ல ரோடு சாப்பிடு நல்லா இருக்கு. அந்த வாங்கி தர போறீங்களே?
நீங்களும் தருவாங்க.
ஆ நல்லூர் கோயில் அடி ஒரு நாளைக்கு போவோம் என்னம்மா?
என்ன ஐஸ்கிரீம் கடையில் வாங்க போறோம் நாங்க.
சரி ஜி,
அப்ப
சர்பத் வாங்கி தர பிளான் ஒன்று இருக்கு பாப்போம்.
வெயில் வைக்கிறதானே.
ம் அதுதான். அப்போ அம்மா சந்தோஷம் வேணாம் பண்டைக்கு. ஓகே அத்தை, எப்படி இருக்கிறீங்க?
ஓ சொல்லு. சும்மா இருக்கிறோம்.
சரியா.
நீங்கள்
இப்ப நான் எங்க போறோம்னு தெரியுமே,
நாங்கள் நலம், நீங்கள் நலமா?
அங்க நிலம்
ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்தா ஜனத்து.
ஓமோ
இப்ப நாங்கள் எங்க போறோம்டா, இப்ப அத்தைக்கு அத்தைக்கு அம்மாக்கெல்லாம் பண்ண சுத்தி காட்ட போறோமே. அந்த பாட்டு இருக்கு தெரியுமா அத்தை?
என்ன
பண்ண பக்கம் விக்கில போனாலே பொண்ணுங்க எல்லாம் சுத்துது தன்னாலே,
அதுக்கு இந்த நேரமா?
நடு மத்தியானம் பன்னெண்டு மணி கொண்டே
ஆஹ்
தாவா போட்டு மச்சான் பேரு மயக்க வந்தாலே,
காட்டுவான்.
இந்த
அப்ப நாங்க
என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே.
அதான் இந்த நேரமா?
அதான் நாங்களும் இந்த போறோம் சிரிக்கிறோம்.
அதுதான் போவோம், போய் பார்ப்போம் என்ன.
ம்
பாருங்க உண்மைக்கு வந்து இடங்கள் எல்லாம் மணியா கிடக்குண்டேக்கு என்ன. அந்த உங்களோட மகன் என்ன ஒரு டிரைவிங்னு தெரியுமோ?
அதுதான் நாங்களுடைய டிரைவிங்கே சொல்ல தேவையில்லை.
ம் அதான்.
இது
அப்ப அத்தை இப்ப எங்களுக்கு என்ன சாப்பாடு பண்ணி தர போறீங்க?
அது நான் தான் உங்களுக்கு கேட்கணும், நீங்கள் என்ன எனக்கு வாங்கி தர போறீங்க?
இல்ல அம்மா சொன்னுவா என்னண்டா, பூ வைக்கிறா காசு போட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரியாணி சாப்பிடணும் கதைச்சவா.
காசு போட்டு
வண்டி கண்ட கடையில
காசு போட்டு இல்ல, நீங்க வாங்கி தருவீங்கன்னு சொன்னோம்.
இங்க இல்ல நல்ல உடுப்பு
நாங்க உடுப்பு கிடக்காம பாருங்க.
ரெக்ஷூட் கலாக்கடா ரெக்ஷூட்
ஆ அந்த
இந்த சூட் அண்ணா உங்களுக்கு வீடியோக்கெல்லாம் இல்லை போட்டு கொண்டு கிடக்கு.
இதெல்லாம் நானே பண்ணேன்.
நான் போடுறேன் இல்லையே,
நல்ல காத்தோட மகளுக்கு இருக்கும்.
நான் ரெக்ஷூட் ரெண்டும் போடுறேன், இரவுல ரெண்டும் இரவு ரெண்டும் போடுறேன் இல்லை.
ஏன் போறேன்
பியா கிடந்து அதை பிடிச்சி நான் பியா கிடந்தது.
ஒன்று அதே கதவை பிடி கிடக்குறீங்க. அப்போ யோசிச்சேன் இந்த கதவை பிடி கிடக்கு கடவுளே. லொக்கு இல்ல போல கதைக்கு.
அதுவும் இந்த கேக்கு உடுப்புல போட்டு கிடாங்க இந்த
ஆ லொக்கும் இல்ல போல.
இதுதான்
மார்க்கெட்டோட.
ஐஸ்கிரீம்.
இப்ப அண்ணா வந்துட்டு எங்களுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வந்து வாங்கி தர போறீங்களா அண்ணா?
ஆமாம்,
எங்க தர போறீங்கன்னா போறீங்க.
அதுங்கால வேண்டுவோம். இங்க கொஞ்சம் கடை தெரியும்.
அது பண்ணை பண்ணைக்கு போறோம்.
ம் பண்ணை பக்கம் போகலாம் வாங்கோ.
நான் இந்த பக்கம் வந்தேன். என்ன வெளிதான்
ஓ ஆமாம், வந்த நீங்க வந்த நீங்க எங்கள் பக்கம் தான்.
ஏன் இந்த பக்கம் வந்த நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
என்னண்டு
என்னது கொண்டு வந்தேன் நான்?
மோர் தண்ணி அதில் கொடுக்கணும்.
இடம் சுத்தி பாரு. ஓ மோட்டா
இதுல
யாரும் சும்மா கொடுக்கணும்டா இப்ப நிக்க பாப்பான்.
சும்மா இல்ல, அது காசுதான்.
இந்த பண்ணைக்கு ஏன் வந்த நீங்கன்னா
இங்கே என்ன
எங்கள் ஒன்றுமே.
உங்க கணவரை காட்ட வந்த நீங்கள், அதை மறந்து போய் கதைக்கிறீங்க.
ம்
புள்ளைய காட்ட வந்த நீங்க, அவனுக்கு ஒரு இருமல் என்று சொல்லி பண்ணைக்கு வந்தீங்க ஹாஸ்பிட்டல்.
அது அந்த காலம்
அந்த
அந்த காலம்
இல்ல
நானும் பயந்து உடன் நானும் பயந்த புள்ளை என்ன அப்பா இப்ப இப்ப வந்து அப்பாண்டு
வந்ததை நீங்கள் இப்ப நினைச்சு சொல்றீங்களா? அப்பாவோட வந்தவ எனக்கு
ஏதாவது
இல்ல பண்ணது இல்ல
நினைவு. அதுதான் பண்ணி, அதுதான் அந்த ஆயுத
இதான் பண்ணு.
இல்ல.
தொங்க
நான் இவ்விடத்துக்கு வந்தேன். நான் விசாரணை நான் வந்து அந்த அந்த குளத்தடியில இருந்த நாங்க அந்த ஊஞ்சாலுக்கிட்ட இருந்த நாங்க
ம் ஆ ரைட், அதான் நம்ம கண்டுபிடிச்சிட்டா. இந்த கச்சாங்கார அம்மா எல்லாம் தெரியுமா?
கண்டுபிடிச்சிட்டாங்க.
வடிவான அம்மா.
ஆஹ் நீர் எல்லாம் இருந்து நாங்க இருந்து அந்த அண்ணலுக்கு இருப்பு நடக்கணும்.
ம் ஓ கொஞ்சம் இருக்கும் அதில் போய் மோ தண்ணி அம்மிஞ்ச கொடுக்கலையே ஐயா,
மோர் தண்ணி கிடந்தா குடிக்கல.
களைஞ்சுதாரன் மோ
களைஞ்சு விடுங்க பாவம். நிதானத்தை பண்ணேன்.
ஓ, இது அந்த என்ன அந்த க- கட்டிடம் என்ன?
இதெல்லாம் அது கோட்டைன்னு சொல்றது. முதல்ல அந்த மன்னர்கள் வாழ்ந்தது.
ஆ, அந்த கோட்டை இது
ஓ
வீடு இல்லாம கோட்டை
இதுக்கெல்லாம் போ உள்ள போயிடலாம். இப்போ எல்லாம் முதல்ல போ போற மாதிரி இருந்து இப்போ எல்லாம் தடை செஞ்சாச்சு, உள்ள எல்லாம் போயிடலாம். அது ஓ
கோயிலா அது?
அது நல்ல
இங்கே பாருங்க, கப்புள்ஸ் இருக்கணும். நாங்கள் காட்டில வீடியோவில் காட்டி சென்சல் எல்லாமே வந்து பழகிற இடங்கள் எல்லாம் பேர் இருக்கலாம். இடத்தை பாருங்க, மணியாக கிடக்குன மரங்கள். எப்படி இடங்களை ரசிக்கிறதானது விருப்பம். இப்போ இதுக்காக பாருங்க பழக்கிறது லைசன்ஸ் இங்கே நான் பழகினான்.
டிரைவிங் வேணும் வயல்
அங்கே அப்போ ஓடினாக்க இன்னும் ஓடையிலையே.
இந்த காரு கடிங்க.
ம் காரு பாருங்க, அத்தையாக்கள் எட்டி பாக்கின வேணே.
அங்க
அத்தை
உங்கள்
ஓ,
நொங்கெல்லாம் மிக்குது அத்தை.
எங்கெந்த இடத்தை இல்லாத நொங்கு
ஒன்றும் வேண்ட காசு இல்லாம கிடைக்கிறாப்பா.
என்னடாப்பா நீங்கள் காசு இல்லைன்னு சொல்லலாம், மண்டைக்கெல்லாம் தங்க வேலைக்கெல்லாம் நின்று செய்கிறீங்கள். ஆ மாமா அந்த கடைக்கு அஞ்சு நாளாக வேலை செய்கிறீங்க, காசு இல்லையே.
இல்லை, அதுக்கு வேறு தேவையில் இல்லாமல் போயிருக்கல்லோ, பயன்படுத்தியாச்சு.
ஆ அத்தைகிட்ட கொடுத்துட்டீங்களா என்ன?
இல்லை, வேறு தேவைடாக்க பயன்படுத்தியாச்சு.
எங்க போறீங்களு சொல்லு.
அத்தை கொழிச்சிட்டீங்கள்.
எங்கேயோ ஒரு இடத்த போயினா எங்கேயாவது போய் நிப்பினானே, நிக்கும் போது பாப்போம் என்ன என்னண்டா இது?
ஆ இப்படி நேராக போனால் தானே என்ன பண்ணேன், அங்கால போய் நின்று நாங்கள் ஐஸ்கிரீம் குடிக்கணும் குடிக்கலாம், அப்படி இல்லாட்டி விட்டுட்டு வந்துடலாம்.
இந்த குரு சொல்றாங்க
அம்மா அதை குறி சொல்கிறாக்கலாம்.
ஆ, குரு சொல்றாங்க இருக்காம என்னன்னு கேளுங்க உங்கள்ட பலன்.
என்ன குறி கேட்க போறீங்களம்மா?
அதுல இருக்கிறேன்.
அது அண்ணன் வடி அண்ணன் இந்த கார் ஓடைக்கல
வந்த இடத்துக்கே வந்துட்டோம்.
என்னது
ஆ
கடைசியில சுத்தி சுத்தி வந்து எடுத்து வந்தேன்.
ஆ,
அண்ணன் வடி தானே இந்த கார் ஓடைக்கு.
ம் என்ன
உண்மையா வந்த இடத்துக்கு நான் திருப்பி வந்துட்டேன்.
ஓ
அப்ப
பண்ண போ பார்க்க போறாக்களை பாருங்க. அம்மா அம்மா பண்ணைய பார்க்க போனா மட்டும் காணாத எங்க உறவுகளுக்கும் சொல்லி காட்டுவோம், இதான் இடம் இப்படி இடம்னு சொல்லுங்க. மணியா கிடக்க
என்ன ஒரு ஆசையா இருக்கு.
நானுடா என்ன பார்த்துட்டு
செய்ய
என்ன காத்து
காத்தா கிடக்க.
இருப்போம்.
அதுல இருக்கு கண்ணுக்கிற காதுகள்.
அண்ணா வாங்க கொஞ்சாது
ஓமோ
அது
எடுங்க பாப்போம்.
அம்மா கதைங்க அண்ணா
நீங்க சுத்திட்டோம்.
என்ன
அண்ணா.
ஆ
நாங்கள் இப்ப பண்ணைக்கு வந்தாச்சு. அது எப்படி காத்துகள் கடற்கரை காத்துகள் அடிக்க அப்படி இருக்குது.
அதுதான் இயற்கை காத்து காண ஆசையா இருக்கு.
நீ சசினை சசினை நோக்கி தான் மாடு வருது. பாருங்க, எப்படி பாருங்க, மாட்டே இருக்கா, மாட்டை பாருங்க.
புடி புடி.
ரைட், அப்ப நாங்க சசினை சசினை இந்த வந்தோன்ன கேட்டோம்டா அம்மா அதுக்கு போட்டு வருவோங்க தண்ணிக்கு
அதுதான் அந்த தண்ணி.
அப்ப
ரங்கணும் போட அதுக்காக சுத்திக்கலாமா, காட்டு கொண்டு போயிடும் கனகாலமா இல்லை ரங்கையில் விட்டு. அப்ப நாங்க அங்கே இருப்போம்.
ஓ, வாங்க வடிவேலாங்க நாங்க இருக்கு.
அது நான் சசினை தூக்கின விதம் சரியே.
ரைட், இப்போ நாங்கள் இருப்போமே எல்லாரும். என்ன வேணும்?
என்னன்னு சொல்றேன், பண்ணி
ஆ
பண்ணை பண்ணை கடந்து
இது பண்ணி இது இல்லையே,
என்ன வேணும் சச்சினுக்கு? என்ன வேணும் சொல்லு. பண்டியோ?
பண்டி வேணுமா?
என்ன
பண்ணை அப்படிடா
மண்ணியன்
டேய் பண்ண தெரியும் உனக்கு என்ன வேணும்?
தோட வாங்கி
சோடா வேணும் கேட்டாப்ப. அப்புறம் சச்சின் சோடா.
சோடா எனக்கு எனக்கு சோடா வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
அம்மாக்கு
வேற என்ன
அம்மாக்கு
என்ன
உங்க அம்மாவுக்கு வாங்கி கொடு.
யாழை இங்கே உண்மை வந்துட்டு கடற்கரை சைட் தான் மணியா இருக்கு. இந்த இடங்கள் வந்துட்டு ரசிக்கக்கூடிய இடங்கள்லாம். ஆனால் வந்து நாங்கள் பெருசாக அந்த வாரையில் வீடுகளுக்கு இருக்கிறானே அப்போ வந்துட்டு ஒருத்தரும் வாரையில். ஆனால் வரைக்கும் வந்துட்டு பார்க்க நல்ல மாதிரி தான் இருக்கும் எல்லாம்.
நீ அப்படி
ம் நாங்கள் ஐஸ்கிரீம் பண்ணிட்டு ரொம்பாங்கம்மா. சாப்பிட்டு போக முடியுமா? பசிக்குதானே?
எல்லாம்
என்ன வாங்கி தானே பசிக்குதானே?
என்ன இங்க போய்
இங்கே இந்த போத்துல கொண்டு போய் வித்தாலும் காசு அஞ்சு பாருங்க.
அவ வீட்டு
இன்னொரு நீட்டா வந்துட்டு அந்த கழிவு பொருட்களை வந்துட்டு போடுறாங்க ஒரு போத்தல்ல செஞ்சிருக்கணும்னு பாருங்க. அத்தை இதை குறிச்சு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களா அத்தை?
சைக்கிள்
அதைத்தானே நான் முன்கூட்டி சொல்லிட்டேன். இன்னொரு வடிவா இந்த மாதிரி அடுக்கி வச்சிருக்கேன்.
ஆ
அதுவும் ஒரு ஃபேஷன். அவ பாருங்க, அந்த கழுவு போத்தலை எடுத்து இன்னொரு வடிவா செய்து வச்சு
ஆ அப்ப என்ன நீங்க உங்களோட வீட்டையும் இப்படி செய்வீங்களா? குப்பை போடுறாரு ஏன்னு சொல்றல சொல்றல போற இடத்துல பார்த்து பழகணும்னு சொல்லி அதுல நீங்க பார்த்து பழக மாட்டேன்.
வேண்டாம். பார்த்து பழம் ஓடும் முது வேண்டாம். பிஹெச்டி வந்து உடனடியா குத்தம் தலை குத்தனை எல்லாரும் வேண்டாம்.
அதுக்கு தான் தலை ஊத்துனா போட்டுக்கூடாது தண்ணி நிக்காம.
கூடித்தானே வந்து கூடாது, தண்ணி நிக்குது.
தம்பி கூடு செய்ய காது வேணும்.
ஆ சரி. இப்ப சச்சினுக்குமே வந்து கொஞ்சம் வந்துட்டு தடுமாறா கிடக்கு. என்ன சஸ்வின்? சஸ்வின் இங்க பாரு, காலுக்கு மேல காலை போடு வடிவா, தலையில தூக்கி போடு காலை.
என்ன சொன்ன என்ன சொன்ன தலை கணக்கு கதை
சரி ஓகே, நாங்களுமே வந்துட்டு இப்ப போவோம். என்ன கேட்கக்கூடாதா? பாத்தீங்க கதை கேட்கக்கூடாது.
என்ன கதை கேட்க
சரி ஓகே, நாங்களுமே வந்து அங்க போயிட்டு இந்த மாதிரி கடையில போய் நம்பிட்டு அங்க சாப்பிட்டு போவோமே. நம்ம வந்தாச்சு என்ன?
வந்தாச்சு.
இப்ப நாங்க எல்லா இடம் போயிட்டு வந்தாச்சு. கடைசியில சாப்பிட்றாக்கு நாங்க கொஞ்சம் சரி வர விட்டுட்டு வந்தாச்சு என்ன?
ஆ அதுல சம சாப்பாடு சாப்பிடா இல்ல நிறைய ஜனம்.
சஸ்வின் எங்க அம்மா?
நெத்தி ரெஞ்ச
சஸ்மின் உறக்கம்.
ஏ சஸ்வினை பாருங்க,
இருந்ததே ஒரு அக்கா.
அதுதானே. சரி, இப்போ நாங்களுமே வந்து வீடியோ முடிக்க அப்புறம் இப்போ நார்மலாக வந்துட்டு போன இடங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. அப்போ வீடியோ முடிச்சிட்டு நாங்கள் வீட்டை போக போகிறோம். இப்போ இடையில வந்து அச்சியில் தாண்டி வந்தாச்சு என்னம்மா?
ம் அஞ்சு
ஓ
தாண்டி வந்தாச்சு.
வேலி தாண்டிட்டோமே
ஓ
ஓ இப்போ தானே புது பழக்கம் இப்படி வெளியிடங்கள்ல வந்து எடுத்தது.
தாண்டிட்டோமே.
கொஞ்சம் காலம் போக வெளியில எல்லாம் வந்து எடுக்கலாம் நான் என்னத்தை.
ஆ
ஆ
ஆ ஆ.
அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படிங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டன் தட்டுனீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
இப்போ ரூபன் மாதிரி வந்துட்டு டிரைவிங் பண்ணாக்கன வீடியோ எல்லாம்
இதோட இந்த வீடியோ.
ஓ ஆனா பாத்தி
வேற மேலே
பாய்.
அத்தை எவ்வளவு தூரம் கதைக்கிறதுன்னு பாத்தீங்களா? அத்தை பாயசம் வீடியோ முடிச்சும் போட்டது.
அதுதானே.
வேலை.
சரி ஓகே, நாங்களுமே வீடியோ முடிச்சு கொள்வோம். ஏதாச்சும் பிள்ளைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கோ. பாய்.